அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்று மக்கள் கூட்டாட்சியின் பாகம் 5-ன் தொடர்ச்சி பற்றி பார்க்க உள்ளோம். மக்கள் பிரதிநிதிகளுக்கு செயல்படுத்துதல் அதிகாரம் இல்லாத காரணத்தால் இந்தியாவில் பாரத பிரதமர் உள்ளிட்ட பல அமைச்சர்களின் பரிந்துரைகள் அரசு அதிகாரிகளால் குப்பை மேட்டுக்கு செல்லும் நிலைதான் உள்ளது. மக்கள் பிரதிநிதிகள் மக்களைப் போல் மனுதாரர்களாகவே உள்ளனர். இவர்களால் எதுவும் செய்ய முடியாது. அரசு அதிகாரிகளிடம் மண்டியிடுகின்றனர். அரசு அதிகாரிகளின் மோசடி உதவி இல்லாமல் மக்கள் பிரதிநிதிகள் ஒரு சல்லிக்காசு கூட அரசு பணம் திருட முடியாது. அரசு அதிகாரிகளின் மோசடி செயல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வராமல் இருக்கவே மக்கள் பிரதிநிதி அமைப்புகளை அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பு பயன்படுத்திக் கொள்கிறது. மக்கள் பிரதிநிதி அமைப்பும் பணத்திற்கும் புகழுக்கும் ஆசைப்பட்டு அடிபணிகிறது. செயல்படுத்துதல் எந்த அதிகாரமும் இல்லாத அரசுடன் அங்கம் வகிக்கின்ற அமைப்புகள் ஆளும் கட்சி என்றும், ஆளும் அரசு என்றும், ஆளும் அரசாங்கம் என்றும், காங்கிரஸ் ஆட்சி, பிஜேபி ஆட்சி, திமுக ஆட்சி, அதிமுக ஆட்சி என்று ஊடகங்கள் பொய்யான மகுடம் சூட்டி விளம்பரப்படுத்துவதை பார்த்து மக்களும் அதை நம்பி ஏமாறுகின்றனர். மக்களை அடக்கி ஒடுக்கி அடிமைப்படுத்தி ஆளுவது அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பு என்பதையும், அதுவே மக்களின் முதலாளி அமைப்பு என்பதையும் மக்கள் அறியாமலே உள்ளனர். இந்த அதிகாரிகள் தலைமையிலான அரசு அமைப்பில் ஒட்டிக்கொள்ளும் கட்சி அமைப்புகள் ஆட்சி அமைப்புகள் அல்ல, அரசு அமைப்பின் அங்க அமைப்புகள் என்று குறிப்பிடுவதே பொருத்தமாகவும் உண்மையாகவும் இருக்கும். அரசின் காங்கிரஸ் அமைப்பு, பிஜேபி அங்க அமைப்பு, டிஎம்கே அங்க அமைப்பு, ஏடிஎம்கே அங்க அமைப்பு என்று கூற வேண்டும். நாட்டில் விலைவாசி உயர்வு, வேலையில்லா திண்டாட்டம், வறுமை அதிகரிப்பு, கடனுக்குள்ளாகும் மக்கள், கடனுக்குள்ளாக்கப்பட்டு குடும்ப தற்கொலைகள், அரசிடம் கோரும் மனுதாரர்கள் அதிகாரிகளால் அலக்கழிப்பு, காலதாமதம் செய்வது, அரசு நிர்வாகத்தில் ஊழல் போன்ற எண்ணற்ற அரசு நிர்வாக செயல்களால் அவதிப்படும் மக்கள் இதற்கெல்லாம் அரசமைப்பில் அங்கம் வகிக்கின்ற கட்சிகள்தான் காரணம் என்று கருதி அங்க அமைப்புகளை தேர்தலை பயன்படுத்தி மாற்றுக் கட்சியினரை அங்க அமைப்பாக மாற்றுகின்றனர். கட்சிகளின் காட்சிகள் தான் மாறுகின்றனவே தவிர மக்களுக்கு இழைக்கப்படும் அநீதிகள் எதுவும் மாறப்படவில்லை. அதிகாரமில்லாத அரசின் அங்க பதவிக்காக அரசியல் கட்சிகள் எதிரும் புதிருமாக செயல்படுவதால் மக்கள் பிளவுபடுத்தப்படுகிறார்கள்.
அரசியல் கட்சிகளின் மக்களை பிளவுபடுத்தும் செயல்கள் அரசு அதிகாரிகளின் அதிகார மோசடி செயலுக்கும் ஊழல் செயலுக்கும் ஊக்கமாக அமையுமே தவிர மக்களுக்கு எந்த பயனும் இல்லை. மக்கள் கூட்டாட்சி வெளியிட்டுள்ள இரண்டாம் பாகத்தில் எவரையும் அடிமைப்படுத்தாத ஆதிகால சமூக அமைப்பு பார்த்தோம். மூன்றாம் பாகத்தில் அடிமத்துவ சமூக அமைப்பின் தோற்றமும் அரசு அமைப்பின் தோற்றமும் பார்த்தோம். பாகம் 4லும் 5லும் அடிமத்துவ சமூக அமைப்பின் அரசு அமைப்பை மாதிரியாக கொண்டு போலி ஜனநாயகம் என்ற பெயரில் நவீன அடிமத்துவ சமூக அமைப்பு செயல்பாடுகளையும் பார்த்தோம். அடுத்ததாக அதிகாரிகள் தலைமையிலான அரசமைப்பு இல்லாமலும் போலி ஜனநாயக அமைப்பு இல்லாமலும் மக்களே மக்களை கூட்டாக ஆளும் சுதந்திர சமூக அமைப்பை எப்படி உருவாக்கி கொள்வது என்பது பற்றி வெளியிட உள்ளோம். எங்கள் வெளியீட்டை தொடர்ந்து பார்த்து வாருங்கள். அப்போதுதான் உங்களுக்கு புரிந்து கொள்ள முடியும். மக்கள் கூட்டாட்சியின் வெளியீட்டை வரிசைப்படுத்தி பார்க்க மக்கள் கூட்டாட்சி என்று உங்கள் மொபைலில் டைப் செய்து யூடியூபில் கிளிக் செய்து கொள்ளுங்கள். எங்கள் வெளியீட்டுக்கு நீங்கள் அனைவரும் சப்ஸ்கிரைப் செய்து, லைக் செய்து, கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வெளியீட்டிற்கு ஆதரவு தாருங்கள். அனைவரும் தொடர்ச்சியாக படியுங்கள் என்று கேட்டுக்கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.